ரஷ்யாவுக்கு எதிராக யூகே போட்டிருக்கக்கூடிய புதிய பொருளாதார தடைகள் தான். ஏகப்பட்ட பொருளாதார தடையை போட்டுட்டீங்களே, இன்னும் ரஷ்யா ஒன்றுமே செய்ய முடியலையான்னு கேட்டால் எங்கே சார் ஒன்றுமே செய்ய முடியல சார் அப்படிங்கிற மாதிரி இருக்குது யூரோப், ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுடைய நிலைமை. இப்போ புதுசாக ரஷ்யாவினுடைய ஆயில், மிலிட்ரி, ஃபினான்ஷியல் நெட்வொர்க்குக்கு எதிராக பொருளாதார தடையை யூகே ரெடி பண்ணியிருக்காங்க. அதை நாங்கள் போட்டிருக்கோம், அதை ஃபாலோ பண்ண போகிறாங்க ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் அப்படின்னு சொல்கிற தகவலை யூகே இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஜி செவன் நாடுகளுக்கு ஒரு விருந்தினராக யாரை கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு பார்த்தா ஜெலன்ஸ்கி அவர்களை. ரஷ்யாவுக்கு கடும் கோபம். ஜி எயிட் நாடுகள் இருந்துச்சு முதல்ல, ஜி செவன் நாடுகள்லாம் கிடையாது, ஜி எயிட் நாடுகள் தான். அதன் பிறகுதான் ரஷ்யா இவங்க கூட இருந்தாலும் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு பிச்சுக்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ இந்த ஜி செவன் நாடுகளுக்கு செலன்ஸ்கி அவர்களை எப்படி கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி ரஷ்யா கேட்க, எங்களுடைய கூட்டமைப்பை பார்ப்பதற்கு நாங்கள் யாரை கெஸ்ட்டாக கூப்பிடணும்னு நினைக்கிறோமோ அவங்கள தானே கூப்பிட முடியும், நீ சொல்கிற ஆளெல்லாம் கெஸ்ட்டாக வர சொல்லி இல்லாட்டி வேண்டான்னு சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி ரஷ்யாவுக்கு பதில் கொடுத்துருக்காங்க ஜி செவன் நாடுகள். Iran இல் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் தயவு செஞ்சு வாட்ஸ்அப் இல்லாட்டி நெட்வொர்க் கனெக்டட் டிவைஸ் கூட உங்களுடைய ஃபோனை கனெக்ட் பண்ணாதீங்க, இல்லை யாரும் அந்த அந்த மாதிரி ஃபோனை யூஸ் பண்ணாதீங்க. இப்படி ஒரு தகவல் போயிருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா வாட்ஸ்அப் வழியாக லொக்கேஷன் எல்லாமே ஷேர் ஆகுது, இதை வச்சு அமெரிக்கா நம்ம மீது தாக்குதல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் Global Internet கூட Iran கட்டாக போகுது அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஸோ குளோபல் இன்டர்நெட்டுடன் Iran ஐ சார்ந்த எந்த ஊடகமும் இல்லாட்டி யாருமே கம்யூனிகேட் பண்ண முடியாது அப்படின்னா எப்படி Iran லேருந்து வரக்கூடிய செய்திகள் வரும் அப்படிங்கிறது ஒரு பெரும் கேள்விதான்.